அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தமிழகத்தில் 160 குவாரிகளில் அனுமதிக்கப்பட்ட அளவை விட அதிக அளவில் கனிமங்கள் வெட்டி எடுக்கப்பட்டதாக இயற்கை வளங்கள் துறையின் கொள்கை விளக்க குறிப்பில் தற்போது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தமிழகத்தில் 160 குவாரிகளில் அனுமதிக்கப்பட்ட அளவை விட அதிக அளவில் கனிமங்கள் வெட்டி எடுக்கப்பட்டுள்ளதாக தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் மாணிக்கம் வழங்க கேட்போம். மாணிக்கம், வணக்கம். இது தொடர்பான முழு விவரங்கள் என்ன?
நடப்பு நிதியாண்டுல, அதாவது 2024-25 நிதியாண்டுல தமிழ்நாட்டுல 160 குவாரிகள்ல கனிமங்கள் அளவுக்கு அதிகமாக வெட்டியெடுக்கப்பட்டிருப்பது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது என இயற்கை வளங்கள் துறையினுடைய கொள்கை விளக்கு குறிப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாடு சட்டப்பேரவையில் இன்றைய தினம் இயற்கை வளங்கள் துறை மற்றும் நீர்வளத்துறையினுடைய கொள்கை விளக்கு குறிப்புகள் வெளியிடப்பட்டிருக்கின்றன. மானிய கோரிக்கை நடைபெற்றிருக்கிறது. அந்த கொள்கை விளக்கு குறிப்புல முதல் கட்டமாக நடப்பு நிதியாண்டுல மேற்கொள்ளப்பட்ட ஆய்வுல 160 குவாரிகள்ல அதிகமாக கனிமங்கள் வெட்டி எடுக்கப்பட்டிருப்பது கண்டறியப்பட்டிருப்பதாகவும், அதில் 55 குவாரிகளுக்கு 68 கோடி ரூபாயை அபராதமாக விதிக்கப்பட்டு அதில் 7 கோடி ரூபாய் வசூலிக்கவும் செய்யப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் குவாரிகளில் ஆளில்லா விமானம் மூலம், அதாவது ட்ரோன்கள் மூலம் அளவீடுகள் செய்யப்படக்கூடிய பணிகள் இரண்டாம் கட்டமாகவும் நடைபெற்று வருவதாகவும், தொடர் ஆய்வுகள் மூலமாக கனிமங்கள் அளவுக்கு அதிகமாக வெட்டியெடுக்கக்கூடிய குவாரிகளை கண்டறிந்து நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் அதில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் DGPS அப்படின்னு சொல்லக்கூடிய சிஸ்டம் மூலமாக பயன்படுத்தி 23 பட்டியலிடப்பட்ட முகமைகள் மூலமாக 113 சுரங்கங்கள் மற்றும் 1756 குவாரிகள் எல்லை வரையறுக்கப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் 23 குவாரிகளில் கனிமங்கள் வெட்டியெடுக்கப்பட்ட அளவுகள் கண்டறியப்பட்டிருக்கின்றன. மொத்தம் 160 குவாரிகளில் இந்த விதிமீறல் இருப்பது கண்டறியப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
நன்றி மாணிக்கம், விரிவான தகவல்களுக்கு.